நடிகர்கள் வெல்ல இது எம்ஜிஆர் காலம் அல்ல. எம்ஜிஆருக்கு அப்புறம் அரசியலுக்கு வந்த எந்த நடிகரும் அரசியலில் ஜெயிக்கலை. எம்ஜிஆர் சினிமாவில் நடித்தார், முதலமைச்சர் ஆயிட்டார். நாமளும் சினிமாவில் இருக்கோம், அப்போ நாமளும் முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு யாராவது ஆசை வச்சா ஏழு விஷயம் இருக்குது. அந்த ஏழு விஷயமும் எம்ஜிஆரையும் இப்போ உள்ள நடிகர்களையும் வேறுபடுத்தி காட்டுவது. அதில் முதலாவது, எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி ஒரு அரசியல் கட்சியில் இருந்து பணி செஞ்சார். வெறும் கட்சியில் மட்டும்தான் இருந்தாரா? ஒரு முறை எம்எல்சியாக இருந்தார். அந்த பதவி இப்போ கிடையாது. ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தார். அவருக்குள்ளான அரசியல் அனுபவத்தை பாருங்க. இதுபோல அனுபவம் அடுத்து வந்தவங்க கிட்ட இருந்ததா? எந்த அரசியல் கட்சியிலும் இருந்ததில்லை. நேரடியாக கட்சி தொடங்கி ஆட்சிக்கு தான் வர நினைக்கிறாங்க. அது அவர்கிட்ட இருந்தது, இவங்க கிட்ட இல்லை. ரெண்டாவது, அவர் புதிய கட்சி ஆரம்பிக்கும் போது புது முகங்களை கொண்டு ஆரம்பிக்கலை. ஏற்கனவே கட்சியில் இருந்தவங்க இவரோடு பயணித்தாங்க. புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கினா பழைய வேலை பார்த்த கம்பெனியிலிருந்து ஆட்களை கொண்டு வர மாட்டோமா? அனுபவஸ்தர்களின் அந்த அனுபவம் எம்ஜிஆருக்கு உதவியது. இப்போ நடிகர்கள் கட்சி ஆரம்பித்தாலே புதிய கட்சி தான். கட்சியில் சேர்பவனும் பெரும்பாலும் புதிய முகம்தான். ஆக இதுவும் எம்ஜிஆருக்கு அமைஞ்சது, அடுத்து வந்தவங்களுக்கு அமையலை. மூணாவது, அவர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டது அநீதி இழைக்கப்பட்டதாக செய்தியானது. அநீதி இழைக்கப்பட்டால் ஓவியாவுக்கே ஓட்டு குத்துறது இந்த ஜென்ரேஷன். அப்போ எம்ஜிஆருக்கு அந்த ஜென்ரேஷன் குத்திருக்க மாட்டாங்களா? இதுவும் அதன் பின் வந்த நடிகர்களுக்கு அமையலை. நாலாவது, அப்போ உள்ள மக்கள் வேற, இப்போ இருக்கிற மக்கள் வேற. அப்போ உள்ள மக்கள் அந்த பிம்பத்தை உண்மையாக பார்த்தாங்க. சிவாஜியும் அரசியலில் இருந்தார், கட்சி தொடங்கினார். ஆனால் அரசியலில் அவர் ஜெயிக்கலை. எம்ஜிஆருக்கு இருந்த அந்த ஆதரவு அதே காலகட்டத்தில் நடித்த சிவாஜிக்கு இல்லை. எம்ஜிஆர் மக்களுக்கு உதவுத மாதிரி படத்தில் நடித்தார். சிவாஜி அப்படி எதுவும் நடிச்சிருக்காரான்னு பாருங்கள். மக்கள் அப்படி தான் டியூன் ஆனாங்க. ஆனால் இப்போ அப்படியான மக்கள் கிடையாது. படத்தில் மக்களுக்கு உதவுத மாதிரி நடித்தா உண்மைக்கு அவர் அப்படித்தான் நம்புகிற மக்கள் இப்போ கிடையாது. நிஜ வாழ்க்கையை ஒப்பிட்டு ட்ரோல் பண்ணிடுவாங்க. இப்போ நல்லா தெளிவாக இருக்காங்க. ஐந்தாவது, சீரியஸாக ஒருத்தர் வந்தாலுமே அவரை காமெடியாக்கி விடுற வல்லமை இப்போ உள்ள சோசியல் மீடியாவுக்கு உண்டு. எவ்வளோ பெரிய சென்டிமெண்ட் சீனும் இப்போ மீம் மெட்டீரியல் தான். எந்த மாஸ் ஹீரோவும் தப்ப முடியாது, காமெடி ஆயிரும். எந்த தப்பும் தப்ப முடியாது, பதிவு செய்யப்படும். தேவையின் போது மீட்டெடுக்கப்படும். சோசியல் மீடியா வச்சு ஒன்றுமில்லாத ஒருத்தரை ஏற்றி விடவும் முடியும், உயரமான இடத்துல இருக்கிறவரை ஒரேடியாக பாதாளத்தில் தள்ளி விடவும் முடியும். அப்படி ஒரு காலம் இது. எம்ஜிஆர் காலம் இப்படியானது இல்லை. அது அவருக்கான கிஃப்ட்டு.
ஆறாவது மிகப்பெரிய சவால் என்னென்னா, அப்போ இருந்த மக்களுக்கு மறதி உண்டு. அவங்களுக்கு பழைய கால செய்திகளை நினைவுக்கு கொண்டு வர எந்த சாதனமும் அப்போ கிடையாது. இப்போ ஆன் this டே அப்படின்னு சோசியல் மீடியாவே நினைவுபடுத்தும். போன வருஷம் இப்படியெல்லாம் நடந்தது, இப்படியெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்கன்னு நினைவுபடுத்தும். இன்றைக்கி ஒரு அரசியல் தலைவர் ஒன்று சொன்னால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்படி சொல்லியிருக்கீங்கன்னு ஆதாரத்தோடு கொண்டு வருவாங்க. அன்றைக்கி ஒரு செய்தி பேப்பரில் பிரிண்ட் ஆகி மக்கள்கிட்ட போக ஒரு நாள் ஆகும். ஆனால் இன்றைக்கி உடனுக்குடனே மக்களுக்கு நடக்கிற எல்லா விஷயங்களும் போகுது. அனைத்து தகவலும் உடனுக்குடனே போகுது. எந்த ஒன்றையும் தோண்டி எடுத்து வெளியில் கொண்டு வரக்கூடிய நினைவு பெட்டகம் வந்திருக்கு. மறதி பொதுவாக மனிதருக்கு நல்லது எனும்போது மறக்க விடாமல் நினைவுபடுத்துவது கேடு. அந்த கேடு எம்ஜிஆர் காலத்தில் கிடையாது, இப்போ உண்டு. இதுவும் எம்ஜிஆருக்குள்ள கிஃப்ட். கடைசியாக கொள்கைக்கான முக்கியத்துவம் அப்போ கிடையாது. ஒரு கட்சி தொடங்கினா கொள்கை என்ன அப்படின்னு கேட்குற அவசியமே அப்போ கிடையாது. ஏன்னா ஆளுங்கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி ரெண்டுமே அண்ணாவோட வழியில தான் கொள்கையே. அதனால தான் மக்கள் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி கொண்டு வந்தாங்க. அந்த மக்களுக்கு ஆட்சி தான் பெருசாக தெரிஞ்சதே தவிர கொள்கை இல்லை. காரணம், கட்சிகளின் கொள்கை நம் மண்ணுக்கு எதிரானதாக இல்லை. ஆனால் இப்போ பல கொள்கை இருக்குது. அதனால் நம்ம கொள்கை அதில் என்னங்கிறது இப்போ முக்கியம். மையத்தில் நிற்கிறேங்கிறது அரசியலுக்கு சரிப்படாது. ஏன்னா மக்கள் யாருமே ரெண்டு பக்கம் நிற்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு பக்கம் தான் நிற்பாங்க. இங்கேயும் அங்கேயுமா இருக்கிறவங்கள மக்கள் நிராகரிக்கத்தான் செஞ்சாங்க. ஆக இந்த காலத்தில் கொள்கையில் விளையாட்டாக இருக்க முடியாது. ஆக இதுவும் எம்ஜிஆருக்கு அமைந்தது. இதெல்லாம் சேர்த்தும் அவரின் தனிப்பட்ட மக்களின் அபிமானமும் சேர்த்து தான் எம்ஜிஆரை முதல்வராக்கியது. ஆனால் இப்போ வெறும் மக்களின் அபிமானத்தை மட்டுமே வச்சு கட்சி தொடங்குறாங்க. வேற எந்த மூலதனமும் இல்லை. அதனால தான் எம்ஜிஆருக்கு பிறகு வந்த எந்த நடிகரும் ஆட்சியை பிடிக்க முடியலை. நன்றி.